ஏமா, நாளைக்கு என் நாத்தனார் வீட்டு விசேஷத்துக்கு நான் சாயங்காலம் கிளம்பிடுவேன். நம்ம வீட்ல இருந்து நீங்க யார் கூட வர? அண்ணா அண்ணி எல்லாரும் வரீங்களா, இல்ல நீ மட்டும் வரையா? ஆமா, எல்லாரும் தான் வரணும். ஏன்னா உன் மாமியா வாய்கிலேயே பேச வளர்ச்ச, அதனால எல்லாரும் வந்து தான் ஆகணும். சரி சரி, மாப்பிள்ளை என்ன செய்யறாரு அக்கா வீட்டுக்கு? என்னமோ அந்த தட்டை வைக்கணும் இந்த தட்டை வைக்கணும் நகை எடுத்து போடணும்னு சொல்லிட்டு இருக்காருமா. அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. சொந்த பந்தமெல்லாம் காசு இருந்தா பத்து ரூபா இருந்தா தான் வருவாங்கன்னு உன் வீட்டுக்காருக்கு எப்ப தெரியும்னே தெரிய மாட்டேங்குது. சும்மா அவங்க மாமியா சொல்லுது மாமியா சொல்லுதுன்னு அக்கா தங்கச்சிகளை இழுத்து போட்டுட்டு இருந்தா போதுமா? மா பேசாம இரு, அண்ணி காதுல விழுந்த போதே நீ சொல்றத அண்ணன் கிட்ட அப்படியே சொல்லுவாங்களே. ஆமா ஆமா, சரி வா உள்ள போய் பேசுவோம். கேட்டீங்களா? நீங்களும் உள்ள என் கூட எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தீங்க. சுயநலமான உலகம், தன்னோட மகன் நல்லா இருக்கணுங்கிறக்காக மருமகனா சொல்றாங்க, காசு பணம் இருந்தா தான் மதிப்பாங்கன்னு. இதே உங்ககிட்ட எல்லாம் என்ன சொல்லுவாங்க? அக்கா தங்கச்சி சொந்த பந்தம் வேணும் விளையணும், நீ போனா வந்தா தானே அவங்க நாளைக்கு வர போக இருப்பாங்க, அவங்களுக்கு செய்யணும்னு சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ணி மருமகளா வந்து எங்களை குறை என்ன சொல்லுவாங்க? ஒரு நாளாவது கூப்பிட்டு அவங்ககிட்ட பத்தஞ்சு வாங்கி உன்னோட கை செலவுக்கு வச்சுக்கோ, அக்கா தங்கச்சின்னு சும்மா செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் நாளைக்கு உன் பிள்ளைக்கு வேணும் ஏதாவது மாமியார் சொல்லி கொடுப்பாங்களா? அதை மட்டும் சொல்ல மாட்டாங்க. பத்தஞ்சுன்னு நீங்க வலுக்கட்டாயமா கொடுத்தா அதை எங்களுக்கு ஒரு செலவுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு செலவு வைப்பாங்க. அதை வச்சது மட்டும் இல்லாம அவங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டான்னு வேணா சொல்லுவாங்களே தவிர எந்த மாமியாருமே நீ வச்சுக்கோ நீ வச்சு பாருன்னு சொல்லவே மாட்டாங்க.
விடிடி, ஏதாவது அவங்க பேசுவாங்க, அதுக்கு நீ பதில் சொல்லிட்டே இருக்கணும்.